வணக்கம் தோழர்களே. கடந்த ரெண்டு நாளாவே ஈசா யோகா மையம் முழுவதும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டது. நூற்றுக்கணக்கான காவலர்கள் உள்ள புலனாய்வு செய்தாங்க. அங்க எத்தனை பேர் இருக்காங்க, என்னென்ன வேலை நடக்குது எல்லாத்தையும் தூண்டி துருவி ஆய்வு பண்ணாங்க, எல்லாத்தையும் விசாரணை செஞ்சாங்க. ஏராளமான கோப்புகள் கைப்பற்றப்பட்டன. ஏற்கனவே பல வழக்குகள்ல ஈசா யோகா மையம் சிக்கியும் இருக்கிறது. அதுல பல வழக்குகள்ல நீதிமன்றமே அவங்களை எச்சரிக்கவும் செஞ்சிருந்தது. இந்த சூழ்நிலையில ரெண்டு நாளா விசாரணை நடக்கவும் ஓடுறாரு டெல்லிக்கு ஈசா யோகா மையத்தினுடைய நிறுவனரா இருக்கக்கூடிய ஜக்கி. ஓடுறாரு ஜக்கி. உச்ச நீதிமன்றத்துல போய் டம்முன்னு விழுகிறாரு. ஒரு பக்கம் மோடியும் கூட்டிட்டு போய் விழுகிறாரு. விழுந்து அப்பாடான்னு தடை வாங்கிட்டு நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காரு. நமக்கு பல கேள்விகள் இந்த வழக்கின் கீழே எழுதிருக்குங்க. கடந்த பத்து வருஷமா போராடிக்கிட்டு இருக்க ஒரு பேரண்ட்ஸ் குரூப், அதுவும் குறிப்பா வந்து அவர் காமராஜர் என்கிற பேராசிரியர் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. அவங்க இணையரோட கோவை வடவள்ளியில தங்கி இருக்கிறார். அவங்க ரெண்டு பொண்ணுங்க, ஒருத்தருக்கு நாற்பத்தோரு வயசாயிடுச்சு, ஒருத்தருக்கு முப்பத்தி ஒன்பது வயசாயிருக்கு. இந்த ரெண்டு பேரும் அந்த யோகா மையத்துக்குள்ள இருந்துட்டு துறவு வாழ்க்கையில இருக்கோம் அப்படின்னா அவங்க வெளியே வர மறுக்கிறாங்க. இவர் தொடர்ந்து போராடுறாரு. வழக்குகள் மேல வழக்கு போட்டு எப்படியாவது பிள்ளைகளை காப்பாத்தி வீட்டுக்கு கொண்டு வந்துட மாட்டோமா, கடைசி காலத்துல பிள்ளைங்க முகத்துல முழிச்சு அவங்க கூட இருக்க மாட்டோமா அப்படின்னு அவ்வளவு ஒரு அக்கறையிலையும் ஆசையிலையும் பெரிய கனவுலையும் அவங்க போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா என்ன சொல்லி இருக்கிறாங்க உச்ச நீதிமன்றத்துல, ஈசா யோகா மையம் போன்ற ஆன்மீக நிறுவனத்துக்குள்ள ராணுவமோ போலீஸோ நுழைய முடியாதுன்னு இருக்காங்க. எனக்கு புரியவே இல்லை. ஏங்க அப்படி என்னங்க அது பெரிய இந்த கோட்டையா? இதென்ன வட கொரியாவில இருக்கிற அதிபருடைய மாளிகையா யாரும் உள்ள நுழைய முடியாதுன்னு சொல்றதுக்கு? அங்க சர்வாதிகார ஆட்சி நடக்குதுங்க. இது ஜனநாயக நாடு. கடவுளின் பெயரால், மதத்தின் பெயரால், மக்கள் நம்பிக்கையின் பெயரால் ஒரு குரூப் சுரண்டுது. அதுவும் தான் பெத்த பிள்ளைகளை பறி கொடுத்துட்டு நிக்கிறாங்க ஒரு பேரண்ட். இந்த வழக்கு மட்டும் இல்ல, ஏராளமான வழக்கு அந்த அந்த யோகா மையத்து மேல இருக்கு. அப்படி இருந்தும் கூட இந்த யோகா மையம் ஒரு ஆன்மீக தலம். அப்படியேங்க இந்த பொதுவா ஊரே வந்து கொண்டாடலாம், எல்லா மதத்தினரும் உள்ள வரலாம், இது யோகாவை கற்றுக்கொள்ளுகிற இடம், இப்படி பொதுவான பேர்ல தான் கோடிக்கணக்கான பணம் கொள்ளையடிக்கப்படுது. இந்த பொதுவான பேர்ல எல்லா மதத்தினரும் வந்து போகிற ஒரு மையம், சென்டர் அப்படின்னு வச்சுக்கோங்களே, அங்க வரி விதிப்பே கிடையாது. அவங்க பாட்டு கிடைக்கிற கோடிக்கணக்கான பணத்தை சுருட்டலாம். அரசுல இருக்கிற பல அரசியல் கட்சியில இருக்கிற தலைவர்கள் எல்லாம் கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்றுவதை இது போன்ற மடங்களை வைத்துதான். அப்ப அதுக்கெல்லாம் பெரிய உதவியா இருக்காரு ஜக்கி. எனவேதான் அவர் போன்ற ஆட்களை எல்லாம் கைக்குள்ள வச்சுக்கிட்டு வேலை பார்க்குது இங்க இருக்கிற காவி கும்பல். கடந்த பத்து வருஷத்துக்கு மேல இங்க மோடி ஆட்சி தான் நடக்குது. மோடி ஆரம்பிச்சு நம்ம இந்தியாவினுடைய தலைமை மகளாக, தலைமை குடிமகளாக இருக்கக்கூடிய அம்மா திரௌபதி முர்மு வரைக்கும் அங்க போய் நிக்காத ஆளுக இல்லைங்க, மந்திரிங்க அத்தனை பேரும் போய் நிக்கிறாங்க. அப்ப என்ன அடிப்படையில இந்த யோகா மையத்துக்குள்ள, இந்த ஆன்மீக சென்டருக்குள்ள ராணுவமோ போலீஸோ நுழையக்கூடாதுன்றாங்க? அப்படி சட்டத்துல விதிவிலக்கு இருக்கா? சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னா யோகா மையத்தை நடத்துகின்ற ஜக்கி எப்படி சமமற்றவரா மாறினாரு? அவர் எப்படி சுப்பீரியரா மாறினாரு? கேள்வி இருக்குல்ல. ஏற்கனவே கோவை எஸ்பி கார்த்திகேயன் தலைமையில ஏழு டீம் உள்ள போயிருக்கு. அதோட சமூக நலத்துறையும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையும் சேர்ந்து உள்ள ஒரு எழுபது பேருக்கு மேல இருக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான பேர் ரெண்டு நாள் விடிய விடிய வேலை பார்த்திருக்கிறாங்க. அவ்வளவு ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு. ஆனா படக்குன்னு தூக்கிட்டு அதெல்லாம் தடை பண்ணுகிறோம் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிறாங்க. அதுவும் அந்த ரெண்டு பெண்களும் தங்கள் விருப்பத்தினால அங்க இருக்கிறாங்க, அதனால அதை நாங்க ஒன்னும் பண்ண முடியாதுன்னு உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை தடை செய்து, விசாரணையை தடை செய்து வைத்திருக்கிறது. இப்ப எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு. ஆனா இதே நீதிமன்றங்கள் சேர்ந்துதான் குஜராத்ல நம்ம இவரு நித்யானந்தா இருந்தார்ல, கைலாசா நித்யானந்தா, அவர் மேல பாலியல் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. பாலியல் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. இன்னும் சொல்ல போனா ஒரு பேரண்ட் தன்னுடைய ரெண்டு மகள்களையும் காப்பாற்ற சொல்லி தான் வழக்கே போட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தாங்க இந்த வழக்கு வருது. ஜனார்த்தனன் என்பவர் ஒரு கர்நாடகத்தை சார்ந்தவர். அவர் தன்னுடைய ரெண்டு பிள்ளைங்களும் அங்க சிக்கிக்கிட்டாங்க, அவங்க வச்சுக்கிட்டு விட மாட்டேன்றாங்க, என் பிள்ளைகளை மீட்டுத்தாங்கன்னா வழக்கே தொடுக்கிறாங்க குஜராத் உயர் நீதிமன்றத்துல. குஜராத் உயர் நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்த உடனே அந்த வழக்கு விசாரித்து அங்க இருக்கிற குஜராத்தினுடைய மடம் மூடப்படுகிறது, நித்யானந்தாவுடைய மடம் மூடப்படுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அதோட அவர் நடத்தி வந்த சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்தினுடைய உரிமமும் ரத்து செய்யப்படுகிறது. அப்ப நித்யானந்தாவுக்கு உங்களால ரத்து செய்ய முடியும். அப்ப நித்யானந்தா போன்றவர்களுக்கு நீங்க வந்து எதிரா நிப்பீங்க. ஏன்னா அதெல்லாம் சூத்திர சாமியாருங்க, சூத்திரங்க, பிற்படுத்தப்பட்ட சாமியார் மடம். எனவே அதை நீங்க கட் பண்ணி அவங்கள மடத்தெல்லாம் மூட முடியும். அங்கெல்லாம் போலீஸ் உள்ள போகலாம், அங்கெல்லாம் ராணுவம் உள்ள போகலாம். அப்படியே இன்னொரு மடம் இருக்கு சண்டிகர் மாநிலத்துல, தேரா சச்சா சௌதார் அப்படின்னு ஒரு மடம். அதுல வந்து ராம் ரஹீம் அவர் தான் அந்த மடத்துடைய தலைவர். அவர் ரொம்ப மாடர்ன் சாமியார். அவர் மீது பாலியல் குற்றச்சாட்டு வரும்போது உள்ள போய் சோதனை இடுறதுக்கு மாநில அரசு முயற்சி கூட பண்ணல. அப்புறம் வேற வழி இல்லாம ஏராளமான புகார்கள் மேல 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 சொல்லப்பட்ட பிறகு ஒரு நீதிமன்றம் உத்தரவு போட்ட பிறகு உள்ள போறாங்க. உள்ள போனா உள்ள விடல. அந்த ராம் ரஹீமுடைய டிவோட்டிஸ் சொல்லப்படுகிற ரவுடிகள் என்ன பண்ணாங்க, அங்க உள்ள இருந்துகிட்டு வெடிகுண்டுகளை வீச ஆரம்பிச்சாங்க. துப்பாக்கி சூடு நடத்தினாங்க மடத்துக்குள்ள நின்னுட்டு. இந்த நிகழ்வும் ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த நிகழ்வு. ரெண்டாயிரத்தி பதினேழுல உள்ள கடுமையான கலவரமே நடந்து போச்சு. காவல்துறை இங்க இருந்து சுட, அங்க இருந்து ரவுடிங்க சுட, அவருடைய டிவோட்டிக சுட, பயங்கரமான கலவரத்துல ஏராளமான பேர் செத்து போனாங்க அந்த மடத்துக்குள்ளேயும் வெளியையும். முப்பத்தோரு பேர் மரணம், இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்டோர் வந்து படுகாயங்கள் அடைஞ்சாங்க. அவ்வளவு பெரிய பெரிய கலவரம் போர்க்களமா மாறிச்சு. அந்த மாநிலத்தினுடைய சண்டிகர் மாநிலத்துல ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆட்சியில இருந்தது பிஜேபி. அவரை காப்பாத்துறதுக்காக மௌனம் காத்தது. இப்ப உங்களுக்கு புரியுதா? அவரை சிங்க அவரு அவரை காப்பாத்துறதுக்கு பிஜேபி அரசு வேடிக்கை பார்க்குது இந்த கலவரத்தை. பொதுவாகவே கலவரத்தை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கறது அவங்களுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. அப்போ சண்டிகர்ல இதே மாதிரியான மடத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடந்த போது வேடிக்கை பார்த்தது பிஜேபி. அப்புறம் உள்ள போய் சோதனை போட்டுனா ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி, மடத்துல எதுக்கு துப்பாக்கி? ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி இருக்கு, வெடிகுண்டுகள் இருக்கு, அதே மாதிரி இரும்பு லாடு தடிகள் இருக்கிறது, அதே மாதிரி நிறைய பெட்ரோல் குண்டுகள் இருக்கு. இவ்வளவும் கண்டுபிடிச்சு அதுக்கப்புறமா அந்த மடத்தை மூட முடியல. ஏன்னா பிஜேபியினுடைய ஆதரவு இருக்கு. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா யோகி ராம்தேவ், இந்த ராம்தேவ் தான் பதஞ்சலி நிறுவனத்தினுடைய ஓனர். இவர் யோகா செய்யறதான் ஊர் ஊரா அலைஞ்சிட்டு இருந்தவர் திடீர்னு ப்ராடக்ட பண்ணி அதுல கோடி கணக்குல சம்பாரிச்சு பல ஆயிரம் கோடி அதிபதியா இருக்காரு அந்த சாமியார். அவர் வெறும் யோகா மாஸ்டர் தான். அவர் பதஞ்சலியின் மூலமாக ஏராளமான பொருள்களை எடுத்து விற்கிறாரு. ஏஜென்ட்டுகள் மூலமாக, புரோக்கர்ஸ் மூலமாக அதை வித்துட்டு இருக்கிறார். இந்த சூழ்நிலையில அவர் என்ன சொல்றாரு, ஆங்கில மருத்துவம்லாம் ஒரு ஹம்பக்கு, தோல்வியான மருத்துவம், ஆங்கில மருத்துவமே மோசமான மருத்துவம், நாங்க வச்சிருக்கிற இந்த நாங்க விற்கிற டானிக்கு இந்த மருந்து தான் ஒரிஜினல் மருந்து, அதனால மாட்டு மூத்திரத்தை குடிங்க, மாட்டுச்சாணியை தின்னுங்கன்னு அந்த ஆளு ஒரு விளம்பரப்படுத்த அதை உச்ச நீதிமன்றம் கையில் எடுத்து கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சு பதினாலு ப்ராடக்டை கட் பண்ணாங்க. விற்க விட மாட்டோம் அப்படின்னு பதினாறு ப்ராடக்டை பதினாலு ப்ராடக்டை கட் பண்றாங்க. அதுக்கப்புறமா அவர் ஓ ஓவரா பேசுறாரு. பேசின பிறகு உச்ச நீதிமன்றம் மன்னிப்பு கேட்டு விளம்பரம் போடணும், இந்த ஆங்கில மருத்துவம் நல்லது அப்படின்னு சொல்லி விளம்பரம் போடணும்னு சொல்லி அதை ஒரு பெட்டி செய்தி மாதிரி விளம்பரம் போட்டு தப்பிச்சாருன்னு வச்சுக்கோங்களே. ஒரு ஆங்கில மருத்துவம் தான் நிரூபிக்கப்பட்ட மருத்துவம், நல்லா புரிஞ்சுக்கணும். ஏராளமான மருத்துவம் இருக்கு, யுனானி இருக்கு, ஹோமியோபதி இருக்கு, நேச்சுரோபதி இருக்கு, ஆயுர்வேதிக் இருக்கு, எல்லா மருத்துவமும் இருக்கு. ஆனால் நிரூபிக்கப்பட்ட மருந்துகளை மட்டும்தான் களத்துல வைக்கணும், நிரூபிக்கப்பட்ட மருத்துவ முறைகளை மட்டும்தான் கையாளணும்னு இருக்கிற சயின்டிபிக் மெத்தட்ல இயங்குற ஒரே மருத்துவம் ஆங்கில மருத்துவம் தான். நாம ஆயிரம் மருத்துவத்துல குணமாகலாங்க, ஆனால் நிரூபிக்கப்படுகிற மருத்துவம் என்றது ஒன்னே ஒண்ணு, அது ஆங்கில மருத்துவம் தான். ஆனா அதை தூக்கி ரோட்ல போட்டுட்டு இவர் பேசி அதுக்கு உச்ச நீதிமன்ற கடுப்பாயி அடிச்சிருக்கிறாங்க. இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, யாருக்கெல்லாம் மோடி குரூப் காவி குரூப்பினுடைய ஆதரவு இருக்கிறதோ அவங்கெல்லாம் நல்லவங்க, அவங்க மடமெல்லாம் பாதுகாக்கப்படும், காப்பாற்றப்படும். யாருக்கு காவிகளுடைய ஆதரவு இல்லையோ அவர்கள்லாம் நடுத்தருல நிப்பாங்க, நித்யானந்த மாதிரி ஊரை விட்டு ஓடுவாங்க. இந்த ஜக்கி என்ன பண்றாரு, நேரா ஓடி போறாரு, மோடி கால்ல விழுகிறாரு. இதை அவசர மனுவாக விசாரிக்க வேண்டும் சொல்றாங்க. அவசர மனுவா விசாரிச்சுட்டு jaggi vasudev நேரா போறாரு, போய் மோடி கால்ல விழுகிறாரு. இந்த வழக்கை அவசர வழக்காக விசாரிக்கணும்னு சொல்றாங்க. அதுக்கு அரசு அனுமதி கொடுக்கணும். உடனே அனுமதி கொடுக்குது மோடி அரசு. அப்போ jaggi vasudev ஏதாவது ஒரு பிரச்சனையில மாற்றாருன்னா மோடி ஓடி வருவாரு. அதைத்தான் நம்ம இங்க புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு இடம். மோடியே ஓடி வந்து காப்பாத்துறாரு. நீதிமன்றத்துல அவசர வழக்கா விசாரிக்க சொல்றாங்க. ஒரு கிரிமினல் வழக்கு போட்டிருக்கிறோம், ஒரு ரெண்டு பொண்ணுங்க உள்ள மாட்டி இருக்கிறாங்க, ஏராளமான வழக்குகள் ஜக்கி மேல இருக்கு, அவங்க நிறுவனத்தின் மேல இருக்கு. அதெல்லாம் தாண்டி அவரை காப்பாத்துறதுக்கு பிரைம் மினிஸ்டர் ஓடுறாரு. அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு விசாரணையே நடத்தப்பட்டிருக்கிறது. அதுவும் சந்திரசூட் போன்ற சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதியும் அவர் கூட நின்ன அமர்வும் தான் இந்த விசா வழக்கை விசாரிக்கிறாங்க. இந்த அமர்வு விசாரித்த வழக்கு பல விஷயங்களை பேசியிருக்கு. ஈசா தொடர்பான வழக்குல வந்து ஆட்கொணர்வு மனு ஏற்றுக்கொள்ளக்கூடாதான். ஏன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது? ஒரு மடத்துல ஒருத்தர் தொலைஞ்சாலோ, அந்த மடத்துக்குள்ள ஒருத்தர் மாயமானாலோ, அந்த மடத்துக்குள்ள ஒரு டெத்து விழுந்தாலோ உள்ள போய் விசாரிக்க கூடாதா? அப்ப ஈசா யோகா மையம் உலகத்தினுடைய மிக முக்கியமான யோகா மையமா, இல்ல அது சட்டத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு நிறுவனமா? கேள்வி இருக்குல்ல. அப்ப இதெல்லாம் மண் மண்டைக்குள்ள வச்சுக்கிட்டு அப்படியெல்லாம் போக முடியாது. அங்க போய் நீங்க ஆள்கொணர்வு மனு எல்லாம் கொண்டு வர முடியாது. வழக்கறிஞர்கள் பயங்கரமா பேசுறாங்க. இதுக்கு இடையில யோகா மையம் ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா, நாங்க யாரையும் கட்டாயமா திருமணம் பண்ணிக்கணும்னு சொல்லல, யாரையும் கட்டாயமா திருமணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லல, பண்ணாதீங்கன்னு சொல்லல, துறவு போடணும்னு சொல்லல, எல்லாம் அவங்க அவங்க விருப்பப்படி நடக்குது. எங்க மேல வெறுப்பு இருக்கிற, எங்க மேல கோபம் இருக்கிற பலர் இது மாதிரியான சர்ச்சைகளை கிளப்பி விடுறாங்க அப்படின்றாங்க. இந்த காமராஜர் அவர்கள், பேராசிரியர் அவர்கள் அவங்க பிள்ளைய தேடி வந்திருக்காங்களே ஒழிய ஈசா யோகா மையத்தின் மேல அவருக்கு தனிப்பட்ட வெறுப்பு என்ன? ஆயிரம் நேத்தெல்லாம் வீடியோ ஒண்ணு ஆடியோ ஒண்ணு வெளியாயிருக்கு நக்கீரன்ல. அதுல அவர் கெஞ்சிட்டு இருக்காரு பிள்ளையிட்ட, இந்த கேவலமான சூழல் எந்த அப்பே அத்தாளுக்கு வரக்கூடாது. ஆனா இந்த ரெண்டு பிள்ளைங்களும் போய் நின்னுட்டு எங்களை அவமானப்படுத்துறாரு, அசிங்கப்படுத்துறாருன்னு சொல்லிட்டு தெரியுதுங்க. தண்ணியை தொலைச்சு விட்டுறணும், அவ்வளவுதான். ஒரு லிமிட்டுக்கு மேல இதுகளை புடிச்சு தொங்கிட்டு தெரியக்கூடாது. இருக்கிற சொத்தை கல்வி நிறுவனத்துக்கு எழுதி வைங்க, நூறு பிள்ளைகளை படிக்க வைங்க, அந்த பிள்ளைங்க மூலமா ஒரு சமூகத்தை மாற்றத்தை உண்டாக்கணும் இந்த பேராசிரியர். இதோட விடணும் இந்த பிள்ளைங்களை உள்ள போய் நாசமா போங்க, என்ன பண்ணுங்கன்னு. ஆனா சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய உச்ச நீதிமன்றமா அது கூட நிக்குது. கேட்டா அவங்ககிட்ட நாங்க வந்து போன்ல பேசிட்டோம், நேரலையில பேசிட்டோம், அதாவது லைவ்ல நம்ம அவங்களோட நாங்க பேசிட்டோம், வீடியோ கான்ஃபரன்ஸ்ல பேசிட்டோம், அதனால அவங்க விருப்பப்பட்டு தான் இருந்தாங்க, எனவே இந்த வழக்கை நம்ம இதுக்கு மேல இது பண்ண வேண்டாம், நீங்க விசாரணை நிறுத்துங்க அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. எந்த முதன்மை காரணமும் இல்லாம உச்ச நீதி உயர் நீதிமன்றம் எப்படி இந்த மாதிரியான ஒரு உத்தரவை பிறப்பிக்கலாம் என்று உயர் நீதிமன்றத்தை வேற கண்டிச்சிருக்கு உச்ச நீதிமன்றம். நமக்கு என்னங்க, நிறைய காசு வாய், நிறைய பொய், மதத்தை வச்சு பொய்யும் புரட்டையும் செய்யறவன் நல்லா இருப்பான் அப்படின்றதான் மோடியுடைய ஆட்சி. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த அலங்கோலம் எல்லாமே. அப்ப நீதிமன்றங்கள் உட்பட அத்தனையும் ஒரு பாக்கெட்ல வச்சுக்கிட்டு நினைக்கிறதால நடத்திட்டு இருக்கிறாங்க காவிகள். சட்ட ரீதியா மட்டும் இல்ல, இந்த சமூக ரீதியாக மக்களாட்சியை திறம்பட நம்ம கொண்டு வரலன்னா இன்னும் எத்தனை பேரழிவுகளை நாம் எதிர்கொள்ள வேண்டிய வரும் அப்படின்ற ஒரு அச்சம் தான் இதுல இருக்கு. நாம மக்களை ஒன்று திரட்டி அதிகாரத்துக்கு எதிராக நில்லா நிற்காத வரைக்கும் காவிகள் ஆட்டம் நிற்காது. இந்த மாதிரி பண்ணிட்டே இருப்பாங்க.